அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். வாந்தி பேதி கால்ரா மீண்டும் அது பதிவு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுவாமி சிவபிரகாசம் அப்பா வந்து அவர் வாழ காலத்தில் ரொம்ப பேர் கொடுத்து அது குணமாகும்போது நான் கூட இருந்து பார்த்துருக்கோம். அந்த மாதிரி ஒரு அனுபவமான முறை, நீங்களும் அதை கையாண்டு பயன்பெறலாம். சண்டமாருத செந்தூரம், அதாவது நாங்கள் வந்து பஞ்சிதி பாக்குன்னு ஒரு செந்தூரம் செய்வோம். அது வெளியில் கிடைக்காது. அது ஈக்குவலான மருந்து சண்டமாருத செந்தூரம் 10 கிராம், பூங்கற்பூரம் 10 கிராம், இரண்டையும் கலந்து 50 மில்லிகிராம் அளவு கொடுக்கணும். தேனில் கலந்து கொடுத்தீங்கன்னா இந்த கால்ரா வாந்தி பேதி சரியாகும். இன்னொரு முறை இருக்குது, காடி கார செந்தூரம் தேனில் கொடுக்கலாம், கற்பதை ரசம் தேனில் கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து வாந்தி பேதி சரியாகும். இன்னொரு முறையும் இருக்குது, கற்பூரம் 10 கிராம், பெருங்காயம் 20 கிராம், மிளகாய் வற்றல் 40 கிராம், அனைத்தையும் கல் திருட்டு நல்லா அரைக்கணும். அரைச்சி 50 மில்லிகிராம் அளவு மாத்திரை கொடுக்கணும். 50 மில்லிகிராம் மாத்திரை செஞ்சு கொடுக்கணும். அப்படியே சின்ன குளிகை மாதிரி செஞ்சு கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா இந்த கால்ரா பேதி பூரணமாக சரியாகும். இன்னொரு துணை மருந்து வந்து சர்பத் மதனின்னு சொல்லிட்டு யுனானி மெடிசன், அதுவும் கொடுக்கலாம். முகமதியரோட மருந்து, மிகவும் பயனுள்ள மருந்து. இதெல்லாம் நீங்கள் கொடுத்து பயன்பெறலாம். மீண்டும் அடுத்த பதிவில் பார்ப்போம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.